கடும் மது போதையில் கொழும்பில் போலீசாரிடம் மாட்டிய lohan rathwatte விடுதலையான மறுநாளே மீண்டும் கைது. நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடிச்செய்தி. இன்று உருவாகும் காற்று சுழற்சி. வடகிழக்கு மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மீண்டும் தயாராகுங்கள். வெளிநாட்டு சுற்றுலா பயணியை தடியால் தாக்கி கையடக்க தொலைபேசியை பறிமுதல் செய்த இருவருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. தைரியமாக செயற்பட்ட பெண் சுற்றுலா பயணி. archuna வை தொடர்ந்து இறுதி யுத்தத்தை நாடாளுமன்றத்தில் நினைவு கூர்ந்த தமிழ் எம்பி. சிறுவர்களை இனி இதில் பயன்படுத்த தடை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடைமுறையாகும். அனுர அரசின் புதிய சட்டம் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் சுற்றி வளைப்பில் சிக்கிய பதினேழு வயது சிறுவன், உடைமையில் இருந்த பயங்கர பொருட்கள். அறுபது அடி ஆழ குழி தோண்டி மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட நபர், போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல். நாளுக்கு நாள் வறுமையில் விவசாயிகள், களத்தில் இறங்கியுள்ள அமைச்சர். அதிகாலையில் முற்றாக மறைந்தது vavuniya நகரம். வெளிநாட்டிலும் அதிக பனிமூட்டம், போக்குவரத்து வாகனங்கள் ஸ்தம்பிதம். இலங்கை நாடாளுமன்றத்தில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவம். அனுர அரசின் அடுத்த சாதனை. நாட்டில் உச்சம் தொடும் தேங்காயின் விலை, விலையை கேட்டு ஆடிப்போன மக்கள். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு, அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை, சதோச தலைவரின் அறிவிப்பு. தேசிய கீதத்தையும் கொடியையும் மனதார விரும்பவில்லை, தமிழரசு எம்பி பாராளுமன்றில் பகிரங்கம். கங்கை நீரை ஆய்வு செய்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, உலகம் முழுவதும் வைரலாகும் தகவல். பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் lohan rathwatte மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். மது போதையில் வாகனம் செலுத்தியதன் காரணமாகவே அவர் இன்று கொள்ளுப்பிட்டியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த இடத்துக்கு வருகை தந்த அவரின் மனைவி போலீசாரிடம் கணவரை விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொண்டதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. மிரிகான பகுதியில் உள்ள அவரது மனைவியின் இல்லத்திற்கு இலக்கத்தகடு இல்லாத கார் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து ரத்வத்தை மற்றும் அவரின் மனைவி கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது கண்டியில் தற்கொலை செய்து கொண்ட தனது ஒருங்கிணைப்பு செயலாளர் தனக்கு தெரிவிக்காமல் காரை இல்லத்துக்கு கொண்டு வந்ததாகவும் வாகனத்தின் உரிமையாளர் யார் என்பது தனக்கு தெரியாதென்றும் lohan rathwatte குறிப்பிட்டார். இச்சம்பவம் தொடர்பில் முதலில் lohan rathwatte கைது செய்யப்பட்டதுடன் அவரின் மனைவியும் police காவலில் வைக்கப்பட்டதை தொடர்ந்து தம்பதியினர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்நிலையில் lohan rathwatte மற்றும் அவரின் மனைவிக்கு நேற்று பிணை வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு தெற்கே இன்றைய தினம் காற்று சுழற்சி உருவாக உள்ளது. காற்று சுழற்சி இன்று இரவு அல்லது நாளை எட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி முதலில் வடமேற்கு திசையை நகர்ந்து பின்னர் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். வங்காள விரிகுடாவில் இந்த தாளமுக்கம் வலுவடைவதற்கான கடல் மேற்பரப்பு வெப்பநிலை நிலவுகிறது. இன்று வங்காள விரிகுடாவில் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை இருபத்தொன்பது பாகை செல்சியஸாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனால் இன்று உருவாகும் காற்று சுழற்சி எதிர்வரும் பத்தாம் தேதியன்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் இது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் இருந்து சற்று தொலைவாக கடல் பகுதியில் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதன் நகர்வு திசை மற்றும் வேகம் அதற்கும் கிடைக்கும் மறைவெப்ப சக்தியை பொறுத்து மாற்றமடையக்கூடும் என்பதை கருத்தில் கொள்க. ஆனால் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு எதிர்வரும் பத்தாம் தேதி இரவு முதல் பதினைந்தாம் தேதி வரை மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் வெள்ள அனர்த்தங்களை எதிர்கொள்ள தயாராகுமாறு பொதுவெளிகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி சென்ற உடரட்ட ரெனிக்கே ரயிலில் பயணித்த வெளிநாட்டு பெண்ணொருவரை தடியால் தாக்கி அவருடைய கையடக்க தொலைபேசியை பறிமுதல் செய்தனர். இன்று கூறப்படும் இரு சந்தேக நபர்கள் வட்டவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். விசாரணைகளின் பின் இரு சந்தேக நபர்களும் கற்ற நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட நிலையில் இருவரையும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரையில் விளக்குமறியலில் வைக்குமாறு ஹட்டன் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வட்டவளை police பிரிவுக்குட்பட்ட ரொசல்லா மற்றும் விக்டன் பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஆறு வயதுடைய இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கொழும்பு கோட்டையிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி எல்ல நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முப்பத்தாறு வயதுடைய ஸ்பெயின் நாட்டு பெண் சுற்றுலா பயணி ரயில் கதவு பகுதியில் இருந்தவாறு தனது தொலைபேசி மூலம் வீடியோ எடுத்துக்கொண்டு பயணித்தார். ரயில் வீதிக்கருகில் இருந்த இரு இளைஞர்கள் தன்னுடைய கையை தடியால் தாக்கினர் என்றும் இதையடுத்து ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய தொலைபேசி கீழே விழுந்துள்ளதாகவும் தனது தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளதென்றும் குறித்த பெண் எல்ல சுற்றுலா போலீசில் முறையிட்டார். ஹட்டனுக்கும் வட்டவளைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றது. இதையடுத்து இது தொடர்பில் வட்டவளை போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. மேலும் விசாரணை வேட்டையை முன்னெடுத்த போலீசார் அன்று இரவு சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்தனர். வட்டவளை police நிலையத்துக்கு நேற்று வந்த பாதிக்கப்பட்ட பெண் தனது கையடக்க தொலைபேசியை பெற்றுக் கொண்டார். விரைவாக செயற்பட்டு உரிய நடவடிக்கை எடுத்த போலீசாருக்கும் அவர் நன்றி தெரிவித்தார்.
இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரில் தமிழ் மக்கள் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்தார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் ஏற்பட்ட இறுதி யுத்தத்தில் உயிர்நீத்த தமது உறவுகளுக்கும் எமது தலைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் கூறி நாடாளுமன்றத்தில் தனது உரையை ஆரம்பித்தார்.
காலங்காலமாக அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து தமிழ் மக்களுக்காக போராடிய எமது உறவுகளுக்கும் தமிழ் தேசிய தலைவருக்கும் எமது அஞ்சலி செலுத்திக் கொண்டு.
ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கசங்க விஜயமுனி தெரிவித்தார். அதற்கான வர்த்தமானி அறிவிப்பை நடைமுறைப்படுத்துவதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி முதலாம் தேதி முதல் விளம்பரத்துக்கு பயன்படுத்துவதை நிறுத்துவோம். அதற்கான வர்த்தமானியினை பயன்படுத்துவதற்கு அனைத்து பணிகளையும் நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஏனெனில் கடந்த அரசாங்கம் மூலம் இது ஏழு முதல் எட்டு வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்டது. கடந்த வாரம் நாங்கள் ஒரு முடிவை எடுத்தோம். அதை நாங்கள் ஒத்திவைக்க மாட்டோம். ஜனவரி முதல் நடைமுறைப்படுத்துவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பில் கெரோயின் மற்றும் கேரள கஞ்சாவுடன் பதினேழு வயதான சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றது. கல்லடி விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றை தொடர்ந்து கொக்குவில் காவல்துறை பிரிவில் உள்ள காந்திநகர் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போதும் போதைப் பொருட்களை தன்னுடைய உடமையில் மறைத்து வைத்திருந்த பதினேழு வயதுடைய சிறுவன் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சிறுவனிடமிருந்து பத்து கிராம் தொள்ளாயிரத்து ஐம்பது மில்லி கிராம் கெரோயின் போதைப் பொருளும் பொதி செய்யப்பட்ட அறுநூற்று ஐம்பது மில்லி கிராம் கொண்ட ஐந்து பேக்கெட் கேரளா கஞ்சாவும் ஏழு கிராம் இருநூறு மில்லி கிராம் கேரளா கஞ்சாவும் மீட்கப்பட்டது. மேலும் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட சிறுவன் கொக்குவில் காவல்துறையிடம் சான்று பொருட்களுடன் ஒப்படைக்கப்பட்டதாகவும் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். பொகவந்தலாவ police பிரிவுக்குட்பட்ட டின்சின் தேயிலை தோட்டத்தில் சுமார் அறுபது அடி ஆழத்தில் குழி தோண்டி மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக பொகவந்தலாவ police நிலையத்தின் அதிகாரி நுவான் மதுசங்க தெரிவித்தார். பொகவந்தலாவ டின்சின் தோட்டத்துக்கு செல்லும் நடைபாதைக்கு அருகில் உள்ள தேயிலை மலைப்பகுதியில் குழி தோண்டி ரத்தின கற்கள் அடங்கிய மண்ணை சந்தேக நபர் வீட்டுக்கு கொண்டு சென்று குறித்த மண்ணை கழுவிக் கொண்டிருந்ததாகவும் அதன் போதே அவர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். நாட்டில் விவசாய திட்டங்கள் அதிகளவில் இருந்தாலும் விவசாயிகளின் வறுமை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த கூறியுள்ளார். உணவு மற்றும் விவசாய அமைப்பின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் விவசாயிகளின் வாழ்க்கை நிலைமையினையும் நீண்ட காலமாகவே மோசமடைந்து வருவதாகவும் அமைச்சர் லால்காந்த குறிப்பிட்டார். இந்நிலையில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உணவு மற்றும் விவசாய அமைப்பின் திட்டங்களை முறையாகவும் திறம்படவும் பயன்படுத்தவும் விவசாய அமைச்சு வழிகாட்டலை வழங்கும் என்றும் அமைச்சர் கூறினார். குறித்த சந்திப்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, இலங்கை உணவு மற்றும் விவசாய அமைப்பின் நிரந்தர பிரதிநிதி விமலேந்திர சரண் மற்றும் அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். vavuniya வில் இன்று அதிகாலை அதிகளவான பனிமூட்டம் காணப்பட்டதால் வாகன சாரதிகள் போக்குவரத்து செய்வதில் பாரிய சிரமத்தை எதிர்கொண்டனர். நேற்று மாலை கடும் மழை பொழிந்ததன் பின்னர் இன்று காலை அதிகளவான பனிமூட்டம் காணப்பட்டதோடு அனைத்து பிரதேசங்களும் வெண்மையாக காணப்பட்டன. இதனால் வீதி போக்குவரத்தில் ஈடுபட்ட சாரதிகள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டதோடு மின்குமிழ்களை ஒளிரவிட்டு வாகனங்களை பயணித்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வெளிநாடுகளைப் போல அருகில் இருப்பவர்களை மறைக்கும் அளவுக்கு இவ்வாறு பனிப்பொழிவு காணப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் செவிப்புலனற்ற முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா நாடாளுமன்றில் உரையாற்றினார். அவர் தனது உரையில் எழுபத்தாறு வருடங்களின் பின் மாற்றுத்திறனாளி ஒருவர் இலங்கை நாடாளுமன்றத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளியான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் அரச தரப்புடன் இணைந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை தன்னால் நிரூபிக்க முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் தேங்காயின் விலை இருநூற்றி இருபது இருநூற்றி முப்பது ரூபாவாக வர்த்தகர்கள் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர். அத்துடன் சில பகுதிகளில் தேங்காய் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் நுகர்வோர் முறைப்பாடு தெரிவிக்கின்றனர். கொழும்பு, கண்டி, இரத்தினபுரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் உள்ள வர்த்தகர்கள் தேங்காய்களை அதிகமான விலைக்கு விற்பனை செய்வதாக நுகர்வோர் கூறுகின்றனர். தேங்காய்களை மொத்தமாக விற்பனை செய்ய ஹட்டன் நகருக்கு சென்ற மொத்த வியாபாரிகள் குழு ஒரு பெரிய தேங்காயை மொத்த விலையில் நூற்றி அறுபது ரூபாவுக்கு சில்லறை விற்பனையாளர்களுக்கு விற்பனை செய்தாலும் சில்லறை விற்பனையாளர்கள் அதிக லாபம் ஈட்டுவதற்காக ஒரு தேங்காயை நூற்றி எண்பது இருநூற்றி இருபது ரூபாய் வரை வெவ்வேறு சில்லறை விலையில் விற்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. அரசாங்கம் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ள எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியில் பத்தாயிரத்து நானூறு மெட்ரிக் டன்களை இறக்குமதி செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதாக லங்கா சதோசவின் தலைவர் தெரிவிக்கின்றார். அந்த வகையில் லங்கா சதோச மற்றும் அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் ஐயாயிரத்து நூறு மெட்ரிக் டன்களை இறக்குமதி செய்ய உள்ளதாக லங்கா சதோசவின் தலைவர் வைத்திய சமித பெரேரா இன்று குறிப்பிட்டார். இந்த அரிசி விரைவில் இலங்கைக்கு கொண்டு வரப்படுவதாகவும் அது கிடைக்கப்பெற்றவுடன் விநியோகிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நமது நாட்டின் தேசிய கொடியினையும் தேசிய கீதத்தையும் நாங்கள் மனதார விரும்பவில்லை, ஆனால் மதிப்பளிக்கிறோம் என தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் ஆற்றிய அவரின் கன்னி அமர்வு உரையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த நாட்டுக்கு ஒரு தேசிய கீதம் இருக்கிறது, இந்த நாட்டுக்கு ஒரு தேசிய கொடி இருக்கின்றது. இந்த தேசிய கீதத்தையும் தேசிய கொடியை கூட மற்றவர்கள் மதிப்பளிக்கும் அளவுக்கு மதிப்பளிக்க முடியாத ஒரு மனநிலை எங்களிடம் இருந்தது.
இதற்குரிய எண்ணத்தை நான் சொல்றேன் என்றதை இந்த சபை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்போது இங்கு பதவியை ஏற்றிருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டு இந்த அரசாங்கம் இவ்வாறான மனநிலை எழாத வகையிலே இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து பிரஜைகளையும் சமனாக நடத்துகின்ற ஒரு முறைமையை கொண்டு வர வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இங்கு தனது உரையிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். நாங்கள் இந்த நாட்டிலே சாந்தியும் சமாதானமும் இருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும் என்ற கருத்தை குறிப்பிட்டார். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நடத்தை மாற்றம் அல்லது மனநிலை மாற்றம் என்பது ஒரு பெரிய ப்ரோசஸ். அது ஒரு நாளில் ஏற்பட்டுவிட முடியாது. ஆகவே நாங்கள் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த நம்பிக்கையை யார் முதலில் ஏற்படுத்துவது, அல்ல அந்த நம்பிக்கையை நாங்கள் எப்படி ஏற்படுத்தலாம் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே ஒரு அரசாங்கம், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினுடன் இருக்கின்ற அரசாங்கம், எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற அவச அரசாங்கம் உங்களுடைய பக்கத்தில் இருந்து அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற விடயத்தை தொடங்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். உதாரணமாக நாங்கள் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயத்தை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது. இந்த மாதம், கடந்த மாதம் இறந்தவர்களை நினைவேந்துகின்ற செயற்பாட்டை தடுக்காமல் ஒவ்வொருவரும் தனது உற்றார், உறவுகள், நண்பர்கள் இந்த யுத்தத்திலே இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கம் தடை போடாமல் இருந்ததற்கு நான் என்னுடைய மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது ஒரு நல்லெண்ண முயற்சி.
இந்தியாவின் கங்கை நதி நீரில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் முடிவுகள் ஆச்சரியமடைய செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புனித நீர் என்று அழைக்கப்படும் கங்கை நதியிலிருந்து நீரை எடுத்து நபர் ஒருவர் ஆய்வு செய்தார். இதன்போது அந்த கங்கை நீரில் ஒரு நுண்ணுயிர் கூட இல்லாமல் இருந்துள்ளது. எனினும் அதனை நம்ப மறுத்த அவர் அந்த பகுதியில் உள்ள மருத்துவமனையில் இந்த நீரை கொடுத்து ஆய்வு செய்தார். அங்கு அதிநவீன ஆய்வக நுண்ணோக்கியில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போதும் கங்கை நீரில் ஒரு நுண்ணுயிர் கூட இல்லை என்று மீண்டும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த நீரை மேலும் நான்கு நாட்கள் கழித்து பரிசோதனை செய்தார். அப்போதும் அதில் ஒரு நுண்ணுயிர் கூட உருவாகவில்லை. பொதுவாக ஏரி, குளம், ஆறு போன்ற பொது நீர்நிலைகளில் அதிகளவில் நுண்ணுயிர்கள் இருக்கும் அல்லது உருவாகும் என்பது. எனினும் கங்கை நதி நீரில் நுண்ணுயிர்கள் காணப்படாமை பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடும் மது போதையில் கொழும்பில் போலீசாரிடம் மாட்டிய lohan rathwatte விடுதலையான மறுநாளை மீண்டும் கைது. நாட்டு மக்களுக்கு அடுத்த பேரிடிச்செய்தி. இன்று உருவாகும் காற்று சுழற்சி. வடகிழக்கு மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மீண்டும் தயாராகுங்கள். வெளிநாட்டு சுற்றுலா பயணியை தடியால் தாக்கி கையடக்க தொலைபேசியை பறிமுதல் செய்த இருவருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. தைரியமாக செயற்பட்ட பெண் சுற்றுலா பயணி. archuna வை தொடர்ந்து இறுதி யுத்தத்தை நாடாளுமன்றத்தில் நினைவு கூர்ந்த தமிழ் எம்பி. சிறுவர்களை இனி இதில் பயன்படுத்த தடை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடைமுறையாகும். அனுர அரசின் புதிய சட்டம் வெளியான அறிவிப்பு. தமிழர் பகுதியில் சுற்றி வளைப்பில் சிக்கிய பதினேழு வயது சிறுவன், உடைமையில் இருந்த பயங்கர பொருட்கள். அறுபது அடி ஆழ குழி தோண்டி மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட நபர், போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல். நாளுக்கு நாள் வறுமையில் விவசாயிகள், களத்தில் இறங்கியுள்ள அமைச்சர். அதிகாலையில் முற்றாக மறைந்தது vavuniya நகரம். வெளிநாட்டிலும் அதிக பனிமூட்டம், போக்குவரத்து வாகனங்கள் ஸ்தம்பிதம். இலங்கை நாடாளுமன்றத்தில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவம். அனுர அரசின் அடுத்த சாதனை. நாட்டில் உச்சம் தொடும் தேங்காயின் விலை, விலையை கேட்டு ஆடிப்போன மக்கள். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு, அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை, சதோச தலைவரின் அறிவிப்பு. தேசிய கீதத்தையும் கொடியையும் மனதார விரும்பவில்லை, தமிழரசு எம்பி பாராளுமன்றில் பகிரங்கம். கங்கை நீரை ஆய்வு செய்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, உலகம் முழுவதும் வைரலாகும் தகவல்.